அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஜாஅல் ஹக்கு வஸஹக்கல் பாத்தில் அல்லதீன கால லஹுமுன் நாஸ் இன்னன் நாஸ கத் ஜமஉ லக்கும் ஃபக்ஷவும் ஃபஸாதஹும் ஈமானா வகாலு ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். ஸதகல்லாஹுல் அஸீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பேரருளால் தொடங்குகின்றேன். இந்திய திருநாட்டிற்கு சுதந்திரம் பெறுவதற்காக வேண்டி நம்முடைய முன்னோர்கள் பல ஆயிரம் நிலங்களை வக்ஃபு செய்தும், பல ஆயிரக்கணக்கான உயிர்களை தியாகம் செய்தும், இஸ்லாமிய பெண்கள் தங்களுடைய நகைகளை இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக வேண்டி அள்ளி வழங்கியும், இந்த நாட்டிற்கு சுதந்திரம் பெறுவதற்காக வேண்டி மாபெரும் தியாகங்களை செய்தவர்கள் இஸ்லாமியர்கள் என்பது இந்திய திருநாட்டுடைய வரலாற்று உண்மை. ஆனால் அதே சமயத்தில் இந்திய திருநாட்டுடைய கொடி மூன்று விஷயங்களை போதிக்கின்றது. வேற்றுமையில் ஒற்றுமை என்ற உயர்தரமான இந்த இந்திய திருநாட்டுடைய தேசிய கொடியில் காவியும் உண்டு, வெள்ளையும் உண்டு, பச்சையும் உண்டு என்பது பிறந்த குழந்தைக்கும் கூட தெரியும். இந்திய திருநாடு வேற்றுமையில் ஒற்றுமையானது. ஆனால் இன்றைய பாசிச பாஜக சக்திகள் என்ன செய்கிறது என்றால், இந்திய ஒற்றுமையை உழைக்க வேண்டும் என்றால், இந்திய ஒற்றுமையை குலைக்க வேண்டும் என்றால் இஸ்லாமியர்களுடைய அனைத்து உரிமைகளையும் பறிக்க வேண்டும் என்று அவர்கள் பகல் கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள். அன்பானவர்களை, நாம் சிந்திக்க வேண்டும். இந்த சட்டம் பாராளுமன்றத்தில் அவர்கள் இந்த சூரியனை அவர்கள் அவர்கள் அறிமுகம் செய்த பொழுது நம்முடைய தமிழகத்துடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய எம்பிகள், ஏனைய எம்பிகள் அனைவர்களுமே அதே இடத்தில் அந்த சட்டத்திற்கு மறுப்புரை செய்வதற்காக வேண்டி, சொல்லியதற்காக வேண்டி நாம் அவர்களுக்கு நாம் நன்றி நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அதில் அவர்கள் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் திருக்குறளிலிருந்து ஒரு வார்த்தை சொல்கிறார்கள். அல்லல் பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர் அன்றே செல்வத்தை தேய்க்கும் படை. உன்னுடைய படை உன்னுடைய நாடு அழிய வேண்டுமானால் நீ அப உன்னுடைய நாடு அழிய வேண்டுமானால் அனாதிகளுடைய பொருளையும் அநியாயமாக பிறருடைய பொருளையும் நீ அபகரித்தால் நீ அரசனாக இருந்தாலும் அழிவாய் என்ற திருக்குறளை நிரூபணம் செய்து காட்டினார். அன்பானவர்களை சிந்திக்க வேண்டும். தர்மம் என்பது நமக்கு மட்டும் தர்மம் அல்ல, இஸ்லாத்துக்கும் தர்மம் உண்டு, குர்ஆனிலும் தர்மம் உண்டு, பகவத்கீதையிலும் தர்மம் உண்டு, மகாபாரதத்திலும் தர்மம் உண்டு, தர்மம் உண்டு, பதில் போர்க்களத்திலும் தர்மம் உண்டு. அப்படி இஸ்லாமிய தர்மத்தை அழிக்க வேண்டும் என்று அவர்கள் துடிக்கின்ற பொழுது அதே மகாபாரத தர்மம் ஒன்று கூறுகிறது, தர்மத்தின் வாழ்வுதனை சூழ்நிற்கவும் இறுதியில் தர்மமே வெல்லும், வக்ஃபே வெல்லும், அல்லாஹ்வுடைய உரிமை வெல்லும் என்பதை அல்லாஹ்வே நிரூபணம் காட்டுவான்.
அன்பான இந்த சமயத்துல அழகான முறையில நம்முடைய எம்பி அவர்கள் அவருடைய நாடாளுமன்றத்தில் செய்த தியாகங்களை சூப்பரா அருமையா சொல்லிட்டு போனார். பாடம் நடத்துற மாதிரி குழந்தைக்கு சொல்ற மாதிரி சொல்லிட்டு போனார். இதனால் வரையிலும் எந்த எம்பி இப்படி சொல்லி நம்ம கேள்விப்பட்டதில்லை. அருமை அண்ணன் அப்துல்லா அவர்கள் அழகான முறையில் சொன்னாங்க. அண்ணன் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர்கள், பாராளுமன்றத்தில் இருந்த அமைச்சர்கள் அண்ணன் ராசா அவர்கள் முதல் கொண்டு ஏனைய அனைத்து எம்பிகளும் அவர்கள் செய்த ஆற்றிய அந்த ஆற்றல் அல்லாஹ் அவர் மூலமாக அந்த ஆற்றலை வெளிப்படுத்தி காட்டியிருக்கிறார். எந்த இடத்தில் இஸ்லாத்திற்கு எதிராக, வக்ஃபுக்கு எதிராக அவர்கள் பிரகடனப்படுத்தினார்களோ அதே இடத்தில் அந்த சட்டத்தை கிழித்தெறிந்தும் அதற்கு திருக்குறளில் இருந்தும் இந்திய ஒற்றுமையிலிருந்து ஒற்றுமையான வாக்கை அவர்கள் செலுத்தியிருக்கிறார் என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது மிக பிரமிப்பாக இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்று நாம் மீண்டும் மீண்டும் சொல்ல வேண்டும். ஆனால் நாம் இந்த மார்க்கத்திற்கு துரோகம் செய்து கொண்டிருக்கிறோம். ஒரு வகையில் அழகான முறையில் அப்துல்லா அண்ணன் அவர்கள் நமக்கு ஒரு பாடத்தை நடத்தியிருக்கிறார்கள். இன்று வரையிலும் சில பள்ளிவாசல்கள் வக்ஃபிடத்தில் அண்ணனும் தம்பியும் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நீ முத்தவல்லியா, நான் முத்தவல்லியா, இந்த ஜமாத் அங்க வரக்கூடாது, இவன் அங்க போகக்கூடாது, அவன் கபர்ஸ்தானத்தில் உன்னை விடமாட்டேன்னு சொல்லி பல இடங்களில் வக்ஃபுடைய முதல் பொருள் எனக்கு புரியணும். தர்காக்கள் பல பல நூற்றுக்கணக்கான ஏக்கர் தர்காக்கள் வக்ஃபில் இருக்கிறது. பல நூற்றுக்கணக்கான முசாஃபிர் கானாக்கள் வக்ஃபில் இருக்கிறது. நமக்கெல்லாம் பள்ளிவாசல் மட்டும்தான் வக்ஃபு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். நம்முடைய இந்திய திருநாட்டில், நம்முடைய தமிழகத்தில் இஸ்லாம் வளர்வதற்கு மிக முக்கிய முன்னோடியாக இருந்த எட்நூறு வருடங்களுக்கு முன்பு இந்தியாவில் நம்முடைய தமிழகத்தில் இஸ்லாத்தை வளர்த்து கொடுத்தவர் யார் என்பதை நாம் மறந்துவிட்டோம். உங்களுடைய வாழையடி வாழை ஆதாரங்களை எல்லாம் மறந்துவிட்டு அது இது என்று நாம் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் நாம் ஒரு சூழலை எடுக்க வேண்டும். இன்று கூடியிருக்கிற பல முத்துமணிகள் வந்திருக்கிறாங்க, பல முத்துமணிகள், பல பள்ளிவாசலுடைய பிரமுகர்கள் எல்லாரும் வந்திருக்கிறோம். இதே சமயத்தில் நாம் ஒரு சூழலை எடுக்க வேண்டும். எந்தெந்த பள்ளிவாசல் எல்லாம் அண்ணன் தம்பி சண்டை போட்டுக் கொண்டு, நிர்வாகத்தில் பிரச்சனை பண்ணிக் கொண்டு, வக்ஃபு போர்டில் பிரச்சனை செய்து கொண்டு, கோர்ட்டுடைய வாசல்களில் பணங்களை ஐம்பது வருடங்களாக செலவு செய்து கொண்டு சண்டை போட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். நீ முத்தவல்லியா, நான் முத்தவல்லியா என்பதை அதை அன்பு கூர்ந்து எல்லா முத்துவலிகளும் சேர்ந்து இதற்கு ஒரு முடிவு செய்து அவர்கள் எல்லாம் ஒற்றுமைப்படுத்துவோமாக. ஒற்றுமைப்படுத்தலாங்களா? ஒற்றுமைப்படுத்த வேண்டும். நாம் சின்னாபின்னமாக ஆகிக்கொண்டிருக்கிறோம். ஓநாய்கள் காத்துக் கொண்டிருக்கிறது இஸ்லாத்தை வேட்டையாட வேண்டும் என்று. அன்பான பெருமக்களே, சிந்திக்க வேண்டும். தர்மம் தன்னை சூது கவ்வும், இறுதியில் தர்மமே வெல்லும் என்ற மகாபாரதத்துடைய அந்த உயர்தரமான வாசகத்தை சொல்லி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
நன்றி ஹசரத் அவர்களுக்கு. மாநில ஜமாத்துல் உலமா இந்த சட்ட திருத்தத்திற்கு எதிராக கொண்டு வந்திருக்கிற தீர்மானத்தை.
மூன்றாவது தீர்மானத்தை பொள்ளாச்சி ஜமாத்துல் உலமா சபையினுடைய கௌரவ தலைவர் வஜீஹுல்லா மிஸ்பாஹி ஹஸரத் அவர்கள் வாசிப்பார்கள். தக்பீர் இறுதியாக முழக்கம் வெளிப்படுத்துங்கள்.